எங்க இருக்கேன் அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் பனையடிப்பட்டி அப்படின்ற கிராமத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாத்தீங்கன்னா ஆஹ் பிரிட்டிஷ்காரங்க இங்க ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிகழ்த்தியிருக்காங்க. ஆஹ் அவங்க வந்து ப- ஒரு அவங்க பயன்பாட்டு கீழே இருந்த ஒரு மிகப்பெரிய பங்களா இருக்குது. அவங்க பயன்படுத்தின ஒரு மிகப்பெரிய சமையல் கூடம் எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. இப்போ நான் நிக்கிற இடம் எது அப்படின்னா ஆஹ் பிரிட்டிஷ்காரங்க பெண்களுக்காக கல்வி கொடுத்த ஒரு இடம். அதாவது சொல்ல போனா நான் அந்த ஸ்கூலுக்குள்ள இருக்கேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்கூலு, ஸ்கூலுக்கு நடுவுல தான் இருக்கேன். ஆஹ் இங்க வந்து அ- அந்த காலத்துல பயன்படுத்தின அந்த கரும் பலகையை நம்மளால பார்க்க முடியுது. நம்ம போர்டுல எழுதுவாங்கல்ல, இந்த போர்டு தெரியுதுங்களா? இது கொஞ்சம் வெளியில இருக்கு பாருங்க. இது வந்து போர்டு, இந்த இதுலதான் வந்து எழுதியிருப்பாங்க. ஆஹ் இது மாதிரி நிறைய அறைகள் வந்து இந்த பள்ளியில வந்து நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரி சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து கைவிடப்பட்ட நிலைமையில யாரும் ஆஹ் வரக்கூடிய ஒரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத அளவுக்கு புதர் மண்டி இருக்குது. இந்த பனையடிப்பட்டி அந்த பங்களா, ஆஹ் அப்புறம் இங்க இருக்கக்கூடிய அந்த கல்வி நிலையம் எல்லாத்தையுமே நம்ம காணொலியில முழு காணொலியா பதிவு பண்ணியிருக்கோம். இப்படி ஒரு இடம் வந்து விருதுநகர் மாவட்டம் பனையடிப்பட்டியில இருக்கு அப்படின்றத வெளி உலகத்துக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.